koppiyam உண்மையும் பின்னணியும்.
திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தமிழ்நாட்டிலிருந்து மலேசியாவிற்கு வேலை பார்க்க சென்ற மகனை சட்டவிரோதமாக அடைத்து வைத்து கொடுமைப்படுத்தும் நபர்கிட்ட இருந்து மகனை மீட்டு தரக்கோரி காயம்பட்ட மகனின் வீடியோ ஆதாரத்தோட மயிலாடுதுறை ஆட்சியர் அலுவலகத்தில் கண்ணீர் மல்க புகார் அளித்த பெற்றோர் தன் மகனை மீட்டு தரும்படி போராடி வரக்கூடிய சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்பதை அறிந்த பல இளைஞர்கள் இன்றைக்கு கடல் கடந்து பல நாடுகளுக்கும் சென்று பணம் சம்பாதித்து தங்களுடைய குடும்பத்தை காப்பாற்ற ஓடி உழைக்கின்றனர். அப்படிப்பட்டவர்கள் சில நேரங்களில் போதாத சிக்கல்களில் சிக்கி மீளா துன்பங்களுக்கு ஆளாகி விடுகின்றனர். அப்படித்தான் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியை அடுத்த கொத்தங்குடி ஊராட்சிக்கு உட்பட்ட நெய்வாசல் கிராமத்தை சேர்ந்தவர் ஜெயராமன் என்பவரது மகனான சக்திவேல். சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த வெளிநாடுகளுக்கு வேலை அனுப்பும் ஏஜென்ட் ராம்நாத் என்பவர் மூலமாக மலேசியாவிற்கு கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு சென்றுள்ளார். ஆனால் அவர் அங்கு பணிக்காக சென்று எட்டு வருடங்களுக்கு மேலான நிலையிலும் மீண்டும் அவர் தன் சொந்த மண்ணிற்கு திரும்பாமல் பரிதவித்து போயுள்ளார். தங்களுடைய மகனுக்கு என்ன நடந்தது என்று தெரியாமல் தவித்து போன நிலையில் மகனுடன் செல்போனில் பேசும்போது ஒரு சில தகவல்களை கூறியுள்ளார். இதனை கேட்டு அதிர்ச்சியில் உறைந்து போயுள்ளனர் பெற்றோர். அதில் பலவித கனவுகளுடன் பணிக்கு சென்ற சக்திவேலிடமிருந்து அந்த கடையின் முதலாளியான புகாரி என்பவர் பாஸ்போர்ட்டை வாங்கி வைத்துக் கொண்டு வேலை கொடுத்துள்ளார். ஆனால் வருடங்கள் கழிந்தும் சக்திவேலை ஊருக்கு திரும்ப அனுப்பாமலும் பாஸ்போர்ட்டை புதுப்பிக்காமலும் சம்பளம் கொடுக்காமலும் இரண்டு வருடங்களுக்கு மேலாக வேலை வாங்கி அடிமை போல நடத்தி வருவதாக சக்திவேல் தொலைபேசியில் தகவல் தெரிவித்துள்ளார். மேலும் போன் செய்தால் சக்திவேலிடம் கொடுக்காமல் அவருடன் பணியாற்றி வரும் சிலருடன் பேச வைப்பதாகவும் அவர்கள் புகார் கூறியுள்ளனர். மேலும் தங்கள் மகனை ரூமில் அடைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்படுவதாகவும் தமிழக அரசு தலையிட்டு தனது மகனை உயிருடன் மீட்டு தர வேண்டும் என்றும் சக்திவேலின் பெற்றோர் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதியிடம் நேரில் புகார் அளித்தனர். இதுபோன்ற சம்பவங்கள் சமீப நாட்களாக அதிகரித்து வருவது வெளிநாடு செல்பவர்கள் மத்தியில் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது.
எங்கள் பையன் போய் பத்து வருஷம் ஆகுது. இன்னும் ஒரு எட்டு வருஷமாக பேசிக்கிட்டு இருந்தான். ஒன்றரை வருஷமாக சம்பளம் கொடுக்காம வேலை பார்க்க சொல்லியிருக்காங்க. அவன் சம்பளம் கேட்டதுனால அவனை அடித்து கார்லேயே வச்சு சுற்றிருக்காங்க. நைட்டெல்லாம் மாத்திரை போட்டு ராவும் போலும் மாத்திரை போட்டு அவனை தூங்க வச்சு இன்னொருத்தர் செல்லுலேருந்து பேச சொல்கிறாங்க எங்கள்கிட்ட. எங்கள் பையன் வச்சுருந்த செல்லை இன்னொரு பையன் இன்னும் அவங்க ஃப்ரெண்டு வாங்கி வச்சுக்கிட்டு பேசுகிறப்ப அவனை தெளிவாக கொண்டு வந்து வைக்கிறாங்க. மற்ற நேரமெல்லாம் போதை அடித்த மாதிரி தூங்கிக்கிட்டே இருக்கான் சார். எந்த தகவலும் இல்லை. எங்கள் பையனை கொண்டு வந்து எங்கள்கிட்ட சேர்த்துருங்க. அடித்து மண்டையை உடச்சி தையல் போட்டு ரொம்ப சித்திரவதைப்பட்டுக்கிட்டு இருக்கான் சார்.
நெய்வாசல் கிராமத்தில் இருக்கக்கூடிய சக்திவேல் என்பவர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல மலேசியா போறாரு. அவர் அழைச்சிட்டு போறது மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு ஏஜென்ட். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல போனவர் இன்னைய வரைக்கும் மலேசியாவில இருந்து இந்தியாவுக்கு திரும்பல. இந்தியாவுக்கு வரேன்னு சொன்னதுனால அவர் அங்க அடிச்சு கொடுமைப்படுத்தி பிரச்சனை செஞ்சிருக்கிறாங்க. அதை வீடியோ கால் மூலமா அவங்களுடைய குடும்பத்துக்கு அவர் பேசியிருக்கிறாரு. அதை தொடர்ந்து அவரை மீட்கணும்னு சொல்லி மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறோம். ஆட்சியருடைய அறிவுறுத்தலின்படி நம்ம டிஆர்ஓ போய் பார்த்துருக்கிறோம். உடனடியாக நடவடிக்கை எடுத்து அவரை மலேசியாவிலிருந்து திரும்பவும் நம்ம இந்தியாவுக்கு கொண்டு வரதுக்கு தமிழ்நாடு அரசு ஆவணம் செய்யணுங்கிறது எங்களுடைய கோரிக்கை.
வெளிநாடுகளுக்கு வேலைக்கு செல்லக்கூடிய இளைஞர்கள் யாரோ ஒரு சிலரின் அறிமுகத்தால் போலியான சரியான வழிமுறைகள் இல்லாமல் செயல்படக்கூடிய இந்த மோசடியான ஏஜென்ட்டு கிட்ட சிக்கி இது போன்று தங்களுடைய வாழ்க்கையை தொலைச்சிடுறாங்க. அதனால வெளிநாடுகளுக்கு வேலைக்காக போகணும்னு நினைக்கிறவங்க இனிமேலாவது சரியான வழிகாட்டுதலை பின்பற்றி முறையாக போனால் மட்டும்தான் மோசடியில் சிக்காமல் தப்பிக்க முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. மீண்டும் அடுத்த koppiyam நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் சிவகுமார்.